இவனுங்க திராவிடம்னு சொல்லி வெளியே வரத்துக்கு கொஞ்சம் கூச்சப்படுறானுங்க. அதால தான் சில அல்லக்கைகளை விட்டு நீ சொல்ல நீ சொல்ல வேற ஏதா வேற யாராவது பேசிட்டா ஒன்றும் இல்லை. நான் அண்ணன் வீட்டு முன்னாடி போராட்டம் பண்ணாங்க, நாங்களும் என்னமோ நினச்சேன். கடைசியில் அண்ணன் சொன்னார், ஏப்பா முடி வெட்டுற கடை முன்னாடி மயிர் வெட்டுற கடை முன்னாடி போய் இவனுங்க மயிரை காட்டி நின்று இருக்கானுவா அப்படின்னு. நான் ஒரு சின்ன பதிவு தாங்க போட்டேன். நான் இப்போ டிவியை போட்டேன். ஒரு ஆம்னி பேருந்தை அரசு பேருந்தில் ஏற்றினான். எப்பா அதுக்கு எத்தனை பேர் அந்த ஆம்னி பேருந்து கோச்சிக்கினாங்களோ பரவாயில்ல, அது எங்கள் ரெண்டு பேருக்குமான பிரச்சனை. இவனுவ திராவிடம்னா இப்போ ஆம்னி பேருந்து தான் போல இருக்குது. உடனே திராவிடத்தின் பெயரால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூறு பேர் அசிங்க அசிங்கமாக போடுறான். நமக்கு தெரிஞ்ச ஒரு காவல்துறை அதிகாரி, ஏங்க அந்த பதிவை கொஞ்சம் எடுத்துருங்க, ரொம்ப கேவலமாக வந்து புளிய புளிய மரத்துக்கு பேட்டரி அடித்தாங்களா, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அடித்தாங்களா, அதான் இதா அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணான்னு போகிறேன். நான் சொன்னேன், கதறட்டுங்க, இவ்வளவு நாள் சொகுசாக தமிழர்களை ஏமாற்றி கொண்டு தமிழிலே வசனம் பேசிக்கொண்டு நாங்களெல்லாம் முத்தமிழறிஞ்ச நாங்கள் தான் தமிழை காக்க வந்தோம்னு சொல்லியிருந்தால இன்னைக்கு தெருவில் இறங்கி கதறான்ல, அதே பெரும் மகிழ்ச்சி தான்.